வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. குருவின் மலரடி போற்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கங்கள். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா பார்வையில் வேதாத்திரிய தத்துவங்கள் என்ற புத்தகத்தில் பாகம் 1 மனிதன் பிறந்தது எதற்காக என்ற தலைப்பில் எனக்கு பேச வாய்ப்பளித்த இறைஞான ஆசிரியர் nanmani ஐயாவிற்கு முதற்கண் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களும் நன்றிகளும். நமது ஆசான் vethathiri maharishi ஐயா சூக்குமமாக இருந்து இந்த நிகழ்வை சிறப்பாக தருவாராக. சரி, இப்பொழுது நாம் தலைப்புக்குள் போவோம். பொதுவாக ஆன்மீகத்தில அடிப்படை தத்துவம் என்ன என்று பார்த்தோமானால், முதலில் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். அதற்கு பிறகுதான் மனிதனாய் பிறந்ததின் நோக்கத்தை உணர்வதாய் இருக்க முடியும். அதற்கு நமது அருட்தந்தை vethathiri maharishi அவர்களின் தத்துவங்களை நாம ஆழ்ந்து தெளிந்து உணர்ந்து அதை வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு வாழ வேண்டும். அறியாமை என்ற நிலையிலிருந்து விலகி வாழ்ந்து, அதாவது நமது செயல்கள்ல மாற்றங்களை கொண்டு வந்து வாழ்ந்து அதை இந்த சமுதாயத்துக்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை நம்ம எல்லோரிடமும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தோமானால், மனிதன் மனிதனாக வாழ உடலின் தேவை என்ன, மனதின் தேவை என்ன, உயிரின் தேவை என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், உயிரின் தேவை என்பது இறை உணர்வு பெற வேண்டும் என்பது மட்டுமே, அதை தவிர வேறென்றும் தேவையில்லை என்பதை உணர வேண்டும், உணர முடியும். இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது, அது எதனால் எதற்காக பிறக்கிறது என்று பார்த்தோமானால், வினைப்பதிவாம் சுமையை விடித்து தூய்மை பெறவே நினைவாய் உடலெடுத்து பிறந்தோம் என்பதற்காகவே என்பதை சிந்தித்து நாம் தெளிவு பெற வேண்டும். மேலும் நமது ஆசான் vethathiri maharishi ஐயா என்ன சொல்கிறார் என்றால், நிலம் மீது விழுந்த பின்னே என்னை மறந்தேன் எந்தன் வினை மறந்தேன் என்று கூறுவார்.
இது வந்து இப்போ இந்த சமுதாயத்துல வந்து நம்ம எல்லோருக்கும் பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இந்த உலகத்துல வந்து இந்த உடலோடு உயிரோடு மனிதனாய் பிறந்து விட்டோம். பிறந்து விட்ட பிறகு எதற்காக இந்த உடலை உருவாக்கினோம் என்பதையே மறந்து விட்டோம். என்ன நோக்கத்திற்காக உடலை உருவாக்கினோம் என்பதையும் மறந்து விட்டோம். மறந்து விட்டோம் என்று சொல்வதை விட இந்த சமுதாயத்துல வந்து புலன் இன்பங்களுக்கு ஆசை கொண்டு மறக்கடிக்கப்பட்டு விட்டது என்பதே நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். அது சரிதான். குழந்தையாய் இருக்கும்போது அந்த குழந்தையின் தேவை என்ன என்பதின் அடிப்படையில் தான் அது தேடுகிறது. அதற்கு மேல அது ஒண்ணுமே தேடாது. பொதுவாக முற்காலத்துல வந்து குழந்தைகளுக்கு வந்து ஐம்புலன்களையும் உணர்வதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நாக்குல தேன் தொட்டு வைப்பார்கள். அப்புறம் கிளுகிளுப்ப போன்ற ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்டை காமிச்சு சப்தங்களை உண்டாக்கி காண்பிப்பார்கள். பொம்மை அல்லது பூக்கள் எதையாவது ஒண்ணுல கண்ணுல காமிச்சு கண் புலனை வந்து உணரச் செய்வார்கள். பொதுவாக வந்து நாம் பார்த்தோமானால் குழந்தை வந்து தூங்கும் போது திடீரென்று சிரிக்கும், அழுகும். அந்த நேரத்துல வந்து இறைவன் தான் வந்து அவர்களுக்கு வந்து எல்லாவற்றையும் விளையாட்டு காட்டி கற்றுக் கொடுக்கிறார் என்று நாம் சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது இன்னைய சமுதாயத்துல வந்து தேவையில்லாம ஒரு மயக்கத்திற்கு நாமும் சென்று புலன் மூலமாக உயிராற்றலை அழிக்கக்கூடிய அளவிற்கு மயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா உணர்வுகளையும் குழந்தைகளுக்கு வந்து நாமே ஊட்டிவிட ஆரம்பித்து விடுகிறோம். இந்த புலன் மயக்கத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையை காட்டி இறைநிலையை உணரக்கூடிய தன்மையை வந்து நாமே மறக்கடிக்க செய்கிறோம். அந்த மறக்கடிக்கப்பட்ட அந்த உண்மை உணர்வுகளை, அதாவது இறைநிலையை உணரக்கூடிய தன்மையை வந்து நினைவுபடுத்தவே தான் எண்ணற்ற ஞானிகள், மகான்கள், ரிஷிகள் எல்லோரும் வந்து இந்த பூமியில் தோன்றியிருக்காங்க. தோன்றி நமக்கு வந்து அந்த உணர்வுகளை வந்து dhiyanam, தத்துவங்கள் இவைகள் மூலம் வந்து நமக்கு தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். நாம தான் என்ன பண்ணணும், அவைகளை கெட்டியாக பிடித்து கொண்டு நமது மனதில் உள்வாங்கிக் கொண்டு நமது எண்ணம், சொல், செயல்கள் எல்லாவற்றையும் வந்து தூய்மையாக வைத்து கொள்ள நாம் முயற்சி, பயிற்சி எல்லாமே எடுத்து இறைநிலையை உணர முயல வேண்டும். அது ஒண்ணுதான் மனிதனாக பிறந்ததற்கான நமது உண்மை நிலை ஆகும். சரி, வாழ்வின் நோக்கம் என்ன என்று பார்த்தோமானால், பிறப்புக்கும் இறப்புக்கும் உள்ள இடைப்பட்ட வாழும் காலத்தில் இயற்கை தத்துவங்களையும் ஒழுக்க பழக்கங்களையும் கற்று தெளிந்து அதன் வழி நடப்பதே ஆகும் என்று நமது nanmani ஐயா வந்து இந்த புத்தகத்துல வந்து நம்மளுக்கு தெளிவாக கூறிவிட்டார். அதாவது வாழ்வு என்றால் உயர்தல், வாழ்வின் எதிர்ப்பதம் தாழ்தல்.
இப்போ பிறக்கும் குழந்தை வந்து வாழும் காலத்தில் ஒரு உயர்வு நிலையை அடைய வேண்டும். அந்த உயர்வு நிலையை அடைவதே வந்து அதன் நோக்கம். அதுவேதான் இறை உணர்வு. திருவள்ளுவர் கூட இதைத்தான் வந்து மனதால் உயர்ந்து வாழ்வதே வாழ்வு என்று சொல்கிறார். வாழ்வின் நோக்கம் என்பது மனதால் உயர்தல் என்று நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்ளலாம். பகவான் கிருஷ்ணன் கூட பகவத்கீதையில வந்து என்ன சொல்றாருன்னா, எவன் ஒருவன் எதிலும் பற்று கொள்ளாமலும் மனதை ஜெயித்தும் ஆசை அற்றும் இருப்பவன் கர்ம வினைகளை நீக்கி உயர் நிலையை அடைகிறான் என்று கூறுகிறார். இதைத்தான் நமது maharishi ஐயா வந்து ஆசை சீரமைத்தல், சினம் தவித்தல், கவலை ஒழித்தல் போன்றவைகளை வந்து நமக்கு எளிமையாக கொடுத்து விட்டார். ஆகையால் நாம் மனதால் உயர்ந்தாலே வாழ்வின் நோக்கம் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும் என்று புரிய முடிகிறது. இப்போ மனம் என்று சொல்லும்போது மன அலைச்சுழல் வேகம் நமக்கு நினைவுக்கு வரும். மன அலை வேகம் வந்து எந்த அளவுக்கு குறைகிறதோ அந்த அளவுக்கு வந்து மனம் உயர்வு பெறும். மன அலைச்சுழல் வந்து வேகம் கூடும் போது மனம் தாழ்வாக மாறிவிடும். சரி, வாழ்வின் நோக்கம் என்ன என்றால் இறைநிலை அடைவதா அல்லது இறைநிலையை உணர்வதா என்ற கேள்வி வரும். இறைநிலையை அடைவது என்பது வந்து இறைவனாகவே மாறிவிடுதல் என்பதாகும். அப்படி மாறிய அந்த க்ஷணம் வந்து உணர்வு என்பது அங்கு கிடையாது. இப்பொழுது உதாரணத்துக்கு இப்ப உப்புனால செய்யப்பட்ட ஒரு பொம்மையை வந்து கடல்ல தூக்கி போட்டு அந்த பொம்மை வந்து கடலோட ஆழத்தை நான் பார்க்கிறேன் என்று பார்க்க முயற்சிக்கிறேன் என்று சொன்னால் முடியுமா? முடியாது. ஏனென்றால் அது அந்த உப்பு வந்து கடலோடு கடலாக கலந்து விடும். அது போலத்தான் இறைவனாக மாறுவது என்பது என்றால் மாறிய பிறகு வந்து எந்த உணர்வுமே இருக்காது. அது வந்து ஒரு உணர்வற்ற நிலைதான். இப்பொழுது மன அலைச்சுழல் வேகம் என்று நாம் பார்க்கும்போது சாதாரணமாக மனம் வந்து பீட்டா அலைச்சுழல்ல 14 to 40 என்று இருக்கும். இப்போ நாம ஆகினை thavam செய்யும் போது வந்து 8 to 13 என்ற அளவில வந்து குறையும். அதற்கு பிறகு துரிய thavam செய்யும் போது 4 to 7 என்ற நிலைக்கு வருவதாக இருக்கும். அதன் பிறகு பழக பழக துரியாதீத thavam பழக பழக அது செய்யும் போது 1 to 3 என்ற அளவில் குறையும். சரி, இப்ப 0 என்ற அலைவேகத்தில் மனம் என்று ஒன்று இருப்பதில்லை. அதுவே இறைவனாக மாறிவிட்ட நிலை. ஆகையால் தான் நமது maharishi ஐயா கூட 0 to 3 என்று கூறாமல் 1 to 3 என்ற அலைவேகத்தில் தான் இறைநிலையை நெருங்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தியிருப்பார்.
இதைத்தான் கவிஞர் கண்ணதாசன் கூட ஒரு பாடல்ல பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்று குறிப்பிட்டு இருப்பார். சரி, இந்த பிரபஞ்சத்துல இறைநிலையை உணரக்கூடிய தகுதி மனித பிறவி எடுத்த நமக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் நாம தான் உலகப் பொருட்களின் மயக்கத்துல, உறவுகளின் மயக்கத்துல சிக்கிட்டு இறை உணர்வை உணர மறுக்கிறோம். சுவாமி விவேகானந்தர் கூட என்ன சொல்கிறார் என்றால், அறிவே ஆற்றல் என்கிறார். அதாவது அறிவின் மூலம்தான் ஆற்றல் வருகிறது. மனிதனிடம் இயல்பாகவே எல்லையற்ற ஆற்றல், வலிமை எல்லாமே இருக்கு. அதை அவன் அறிந்து கொள்ளத்தான் வேண்டும். அவன் தன்னுடைய ஆத்மாவை எந்த அளவிற்கு உணர்கிறானோ அந்த அளவிற்கு அவனுடைய ஆற்றலை வெளிப்படுத்துகிறான். அவனுடைய தடைகள் எல்லாம் நொறுங்கி விடுகின்றன. முடிவில் அவன் சுதந்திரமாகிறான் என்று கூறுகிறார். இதைத்தான் நமது nanmani ஐயா இந்த புத்தகத்துல அன்பு, அமைதி, ஆரோக்கியம் எல்லாமே நம்மிடம்தான் இருக்கிறது. அதை வெளியில தேட வேண்டாம், அது ஒரு உணர்வு தான், அந்த அறிவைத்தான் நாம் உணர வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். நாமும் அதை பற்றி பலமுறை பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். சரி, இப்போ நாம் இரண்டொழுக்க பண்பாட்டை கடைப்பிடிச்சு செயல் மாற்றங்களை கொண்டு வந்தாலே இறைநிலையை உணரக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து விடுவோம். பிறகு நாம் பிறந்தது எதற்காக என்பதை உணர ஆரம்பித்து விடுவோம். ஆனால் நாம் தான் மனிதனாக பிறந்ததின் நோக்கத்தை மறந்து விட்டோம். எப்படி என்றால், நமது வருங்கால சந்ததியினருக்கு பொருட்களை தேடி தேடி சேர்த்து வைத்து கொண்டு இருக்கிறோம். உடலின் தேவையை அனுபவித்துக் கொண்டு மனதோட தேவையை, அதாவது இயற்கையை ரசிக்காமல் இருந்து கொண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ மனித பிறவியின் நோக்கத்தின்படி வாழ வேண்டும் என்று சொன்னால் நமது maharishi ஐயா அவர்கள் அருளிய வாழ்க்கை தத்துவங்கள் 12இன் படி அமைய வேண்டும். அதாவது தேவைகள் 3, காப்புகள் 3, அறநெறிகள் 3, அறிவின் உயர்படிகள் 3. இதுல தேவைகள் மூன்றையும் அலட்சியப்படுத்தவே கூடாது. அதன் தேவைக்கேற்றாற்போல் அனுபவம் செய்து நிறைவு செய்ய வேண்டும். அதாவது அதிகமாக நிறைவு செய்தாலும் குறைவாக நிறைவு செய்தாலும் முறை மாறி நிறைவு செய்தாலும் அதுவே அதற்கு கேடாய் அமைந்துவிடும். நமது maharishi ஐயா இன்பத்தின் அளவு முறை மீறும் போது இன்பத்தின் மறுபெயராம் துன்பம் என்று கூறுகிறார்.
இப்போ புத்தரின் வாசகம் ஒன்று கூட, உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பம் என்றால் பதிலுக்கு கோபப்படாமல் இருப்பதுதான் உனக்கு இன்பம் தருகிறது என்று கூறுகிறார். இப்போ தேவைகள் 3 என்பது பசி, தாகம், தட்பவெட்ப நிலையிலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்துவேகம் என்று நாம் சொல்கிறோம். இப்ப இந்த மூன்றும் அத்தியாவசியம் என்று இருக்கிறது. அதை நிறைவேற்றியே ஆக வேண்டும். அதன் அடிப்படையில ஆசை தோன்றுவது நல்லதா கெட்டதா என்று பார்த்தால் அந்த ஆசை நல்லதுதான். ஆனால் அந்த ஆசை இயற்கை துன்பத்தை போக்கக்கூடிய எண்ணமாகத்தான் இருக்க வேண்டும். அது எந்த சூழலிலும் செயற்கை துன்பமாக மாறிவிடக் கூடாது. இப்போ இந்த இயற்கை துன்பம் என்பது நாம் பார்த்த தேவைகள் மூன்றை நிறைவேற்றாமல் இருப்பதால் எழக்கூடிய துன்பம்தான் இயற்கை துன்பம். இப்ப அந்த இயற்கை துன்பத்தை நாம் ஆசையை சீரமைச்சு போக்கும் முறையில் வாழ வேண்டும். தேவைகள் மூன்றை அதிகமாக அனுபவம் செய்வதால் விளையும் நோய்களை பெற்று செயற்கை துன்பத்திற்கே நாம் ஆளாகி கொண்டு இருக்கிறோம். நமது nanmani ஐயா கூட அடிக்கடி கூறுவார், அதாவது சாதாரணமாக நமது பசிக்கு 4 இட்லி போதும் என்று வைத்துக் கொள்வோம். அதை சாப்பிட்டு விட்டால் பசி தீர்ந்து விடும், மனசும் திருப்தி அடைந்து விடும். அதற்கு மாறாக சட்னி சாம்பார் நான் நன்றாக இருக்கிறதே, மேலும் 2 இட்லி சாப்பிடுவோம் என்று சாப்பிட்டால் வயிற்றில் பிரச்சனை வந்துவிடும். பிறகு அதற்கு ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிடுவோம், என்ன செய்வோம் என்ற நிலை வந்துவிடும். அதுதான் செயற்கை துன்பம் ஆகிவிடுகிறது. அதனால அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. ஆகையால் தேவைகளை தேவைகளின் அளவில் நிறுத்தி விட வேண்டும். நமது maharishi ஐயா கொடுத்திருக்கும் ஆக்கினை thavam மிகச் சிறந்த thavam. அதுல நாம் சித்தி பெற்றுவிட்டால் தேவைகளை தேவையின் அளவில் நிறுத்திவிட முடியும். ஆக்கினை thavam என்பது என்னவென்றால் 5 மையங்களை தாண்டி 6வது மையத்தில் 5 புலன்களையும் கடந்து புலன் உணர்வுகளிலிருந்து விலகி புலன் கடந்த அறிவாய் 6ஆம் அறிவாய் நிலைப்பது. இப்ப நமது maharishi யின் பயிற்சிகள் எல்லாமே எதையும் பெறுவதற்கு அல்ல, ஒட்டுமொத்த பயிற்சிகளுமே ஒன்றையும் பெறுவதற்கு அல்ல, விட வேண்டியதாகத்தான் இருக்கிறது. விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியதை அந்த இடத்திலேயே காண முடியும் என்று நமது அருட்தந்தை கூறுவார். இப்போ ஆன்மீக பயிற்சிக்குள் வருபவர்கள் புறம் சார்ந்த வாழ்வை குறைத்து கொண்டு வந்தார்கள் என்றால் அவர்கள் ஆன்மீகத்தில் உயர்ந்து வருகிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். புறம் சார்ந்த வாழ்க்கை முறையை குறைக்க வேண்டும் என்றால் புலனடக்கம் தேவை. இரண்டொழுக்க பண்பாடு, 5இல் அளவு முறை எல்லாவற்றையும் நாம் பழக வேண்டும். அதற்கு நமது maharishi ஐயா எளிமையாக கொடுத்த தற்சோதனை, thavam எல்லாவற்றையும் கடைபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும்.
இப்போ நம்ம maharishi யின் தத்துவங்களை ஆழ்ந்து ஆராய்ந்து 100% முற்றிலுமாக உள்ளதை உள்ளபடி உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டவைகளை 25% நடைமுறைப்படுத்தி இருக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் வந்து மற்றவர்களுக்கு அந்த ஞானத்தை, அதாவது அந்த அறிவை மற்றவர்களுக்கு சிறந்த முறையில் கொடுக்க முடியும். இதைத்தான் திருவள்ளுவர் கோளில் பொறியில் குணமிலே என் குணத்தான் தாளை வணங்கா தலை, அதாவது புலனடக்கம் பழகுவதற்கு சீரிய அறவாழ்க்கையை கடைபிடித்தலே சிறந்த வழி. விருப்பு வெறுப்பை விடுத்து செயல்களை இறை வழிபாட்டுணர்வோடு செய்யும் கர்ம யோகமே சீரிய அறவாழ்க்கையின் வெளிப்பாடாகும் என்று கூறியிருக்கிறார். இப்ப நமது அருட்தந்தை maharishi ஐயா அவர்கள் கூட கடைசி வரை வந்து தன்னை உலக நல தொண்டன்னே கூறிக்கொண்டாரே தவிர நான் ஞானம் பெற்றுவிட்டேன் என்று கூறவே இல்லை. இப்ப ஆன்மீகத்தை எளிமையாக பாமரரும் புரியும்படி கூறியிருப்பதாலேயே நாமும் கூட அவரை வந்து தத்துவ ஞானி என்று சொல்கிறோமே தவிர ஞானி என்று கூறவில்லை. ஆகையால் மனிதனாக பிறந்த நாம் வந்து செயல் மாற்றங்கள் செய்து அறநெறியும் இறை உணர்வும் பெற முயற்சி பயிற்சி எல்லாமே செய்து இறைநிலையை வந்து அடைவோம், ஆத்ம தூய்மை பெறுவோம். அப்புறம் வந்து மேலும் வந்து கவிஞர் கண்ணதாசன் ஒன்று சொல்லி இருப்பார். அதாவது என்னன்னா, ஞானத்திற்கும் ஆணவத்திற்கும் ஒரு நூலிழைதான் வித்தியாசம். இப்போ நம்மிடம் எதுவும் இல்லை என்று நினைப்பது ஞானம், நம்மை தவிர ஏதுமில்லை என்று நினைப்பது ஆணவம். இப்போ இந்த வாசகத்தை நாம் வந்து நமது தமிழ் ஆனந்த யோகம் என்ற பெயரில் பார்க்கிறேன். அதாவது நமது nanmani ஐயா கூறிய தியானமே யோகம், யோகமே ஞானம் என்ற மந்திரம் வந்து மிக நிதர்சனமான மந்திரம். இப்போ நமது nanmani ஐயாவின் இந்த புத்தகத்தை வந்து அவரது உரைகளையும் வந்து நாம திரும்ப திரும்ப படிக்க வேண்டும், கேட்க வேண்டும். இதை வந்து இந்த சமுதாயத்துல அனைவருக்குமே நாம் வந்து கொண்டு செல்ல வேண்டும். சரி, மேலும் வந்து இன்னொரு ஒரு விஷயத்தை இந்த இடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். நமது மனிதர்ல வந்து 4 விதமாக இருக்கிறோம். அதாவது 4 பேர் 4 விதமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி வழக்குல வந்து நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம் தானே. அதுக்கு வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து ஒரு அழகான விளக்கம் ஒன்று கொடுத்திருப்பார். அதை பார்ப்போம். அதாவது ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து கீதையில அந்த 4 பேர் யார் யார் என்று விவரித்திருக்கிறார். அதாவது முதலாவது உள்ளவனுக்கு பேர் வந்து ஆர்த்தன் என்று பெயர். அதாவது இவர்களுக்கு வந்து என்னன்னா பிரச்சனை வரும்போது மட்டும் கடவுளை வேண்டிக் கொண்டு வேண்டுதல் செய்வார்கள். பிறகு பிரச்சனை முடிந்ததும் சந்தோஷமடைந்து திருப்தி அடைந்து விட்டு அடுத்து பிரச்சனை வரும் வரை அவங்க மாட்டு கடவுளை நினைக்கவே மாட்டாங்க, மறந்து விடுவார்கள்.
இவங்களுக்கு பேர் தான் வந்து ஆர்த்தன் என்று பெயர். சரி, ரெண்டாவது விதமான மனிதர் யாருன்னா அர்த்தார்த்தி என்று பெயர். அதாவது தனக்கு கடவுள் வந்து அதை கொடுக்கணும் இதை கொடுக்கணும், எப்போதும் தன்னை காப்பாத்தி கொண்டே இருக்கணும்னு சொல்லி சொல்லி பிரார்த்தனை பூஜை எல்லாம் எப்ப பார்த்தாலும் செஞ்சு கொண்டே இருப்பாங்க. சந்தோஷத்தை மட்டும் கடவுள் பார்த்து கொண்டா போதும் என்று நினைப்பவர்கள், எப்பொழுதும் சந்தோஷத்தையே கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். அந்த விதமான மனிதர்கள் பேர் வந்து அர்த்தார்த்தின்னு பேரு. மூணாவது வகையான மனிதர் என்ன சொல்றாருன்னா ஜிக்யாஜூனோ என்று பெயர். இவர்கள் வந்து வாழ்க்கை பிரச்சனைகளை வந்து எண்ணவே மாட்டாங்க. கடவுளே எனக்கு நல்ல ஞானத்தை கொடு, ஆன்மீக எண்ணங்களை கொடு, அவைகளை காட்டும் நல்ல குருவே எனக்கு காட்டு, அறிமுகப்படுத்து அப்படின்னு தான் எப்ப பார்த்தாலும் வேண்டிக் கொள்வார்கள். இது வந்து இயல்பு வாழ்க்கையை கடந்த வேண்டுதலாக இருக்கும். இப்பொழுது நாலாவது விதமான மனிதர் வந்து ஞானி என்று குறிப்பிடுகிறார். இவங்க வந்து எதையுமே கடவுள்கிட்ட வேண்டிக்க மாட்டாங்க. கடவுளே வந்து ஏதாவது கொடுக்கிறேன் என்று சொன்னாலும், நீங்களே என் கூட இருக்கும்போது வேறு என்ன எனக்கு வேண்டும், உங்க புகழை வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்கிற அறிவு மட்டும் எனக்கு போதும் என்று வந்து கூறுவார்களாம். இப்போ பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து எல்லாருமே சமமானவங்க தான், ஆனா வந்து இந்த ஞானியை மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னா அவன் வந்து என்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கிறது இல்லைன்னும் பகவான் வந்து கிருஷ்ணன் சொல்கிறார். ஆதலால் மெய்யன்பர்களே, நாம் மனிதனாக ஏன் பிறந்தோம், நாம் வாழும் நிலை என்ன என்பதை, எந்த நிலையில் வாழ வேண்டும், இப்பொழுது நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்று சற்றே சிந்தித்து உணர்ந்து அதன்படி வாழ நாம் முயற்சி பயிற்சி எல்லாம் செய்ய வேண்டும். அதற்கு நமது குருமகான்கள் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் வந்து நாம தொடர்ந்து செய்ய வேண்டும். மேலும் நாம் நமது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டோம், துன்பப்படுவோருக்கு நம்மாலான உதவியை செய்வோம் என்ற கொள்கையை நாம் தொடர்ந்து கடைபிடித்து வருவோம். உலக மக்கள் அனைவரும் இறை உணர்வும் அறநெறியோடு வாழ வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் வந்து இந்த இடத்துல பகிர்ந்திருக்கிறேன். ஏதேனும் தவறிருந்தால் மெய்யன்பர்கள் அனைவரும் மன்னித்தருள வேண்டுகிறேன். நன்றி.